Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, த்ரோன் ஆஃப் சீனில் எபிசோட் 177வது எபிசோட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்த அடுத்த வீடியோஸ்லாம் கொய்யால தெறிக்க விட்ருக்கானுங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்ன நினச்சிருமே சின்ன ப்ரிவியூ வந்து போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா டீமன் காட் எம்பரர் பார்த்தீங்கன்னா வந்து காடோடுக்கு போயிருப்பார். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிலா முதற்கொண்டு எல்லாமே இருள் சொல்லி எல்லாருமே என்ன நடக்குது, மில்கி வேல இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தானாக வந்து ஃபாலன் ஆகிட்டு இருக்கு. எப்படி இது நடக்கும் அப்படின்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன தாண்டா நடக்குது அந்த பேரடைஸில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே அங்கே பாருங்க ஏதோ ஒன்று வருதுன்னு பார்த்துட்டு இருக்க. அது கண்டிப்பாக அப்படின்னு நினைக்கும் போதே கொய்யால டீமன் காட் பில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து இறங்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த டீமன் காட் பில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இறங்க அதோட ஃபோர்ஸ் எல்லாமே கொட்டூரமாக இருக்குது. நம்ம ஆளுங்க யாராலும் நிற்க முடியல. ஸோ பவர்ஃபுல்லான ஆளுங்க போட்டு ஷீல்டு போட்டு பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற நார்மலான மக்களை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பில்லர்ஸ் ஒரே நேரத்தில் இறங்க ஆரம்பிக்கும். யாராலையும் ஒன்றுமே முடியல. நேரத்தில் கிராண்ட்பா வாங்க ஷீல்டு போட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன். இதனோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன தான் நடக்குது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் லேண்டில் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறது. கண்டிப்பாக இந்த டீமன் காட் ஜம்பர் கடவுளாகிறதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு அந்த இடத்துல அந்த பவர் இருந்தாலும் கொட்டூரமாக இருக்குது இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீம் லேண்டில் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த 8th pillar 10th pillar கூட நம்ம ஆளுங்க பார்த்தா சண்டை தான் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே போக எல்லாருமே வந்து இதுவாகிட்டு அந்த பில்லர் இறங்க ஆரம்பிக்குது. இங்கே வந்து தெரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல. அவனை பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல எங்கள் டீமன் காட் ஜம்பரோட பவரை பார்த்தீங்களா அப்படின்னு இருக்க உடனே 8th pillar சொல்ல அந்த இடத்துல இந்த நேரத்தில் நம்ம இங்கே ஃபைட் பண்ணிட்டோம்னா அது வந்து நம்ம டீமன் காட் எம்பரர் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கூட இருக்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இந்த ஃபைட்டை நம்ம வந்து இப்படியே விட்டு போகலாம். இந்த பூச்சிகளை அப்புறம் பார்த்துலான்ட்டு அவனுங்களை வந்து கிளம்பிடுவாங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் வந்து நம்ம கையறை பார்த்தீங்கன்னா வந்து ஓ எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னு எல்லாருமே உள்ளே போக அந்த இடத்துல பார்த்தோன்னா வந்து ஸோ வந்து Sun demon god star demon ரெண்டு பேரும் பேசினதில் ஸோ வந்து ஃபைனலாக வந்து டீமன் காட் எம்பரர் கடவுளாக மாற போகிறாரு. அவர் மட்டும் கடவுளாக மாறிட்டார்னா நம்ம ஹோம்லேண்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாருங்க. இதை கேட்டோடனே நம்ம ஹோம்லேண்டா என்ன சொன்ன? ஆமாம், அங்கே தூரத்தில் ஒரு நட்சத்திரம் தெரியுதுல, அதுதான் நம்ம ஹோம்லேண்ட், அதுதான் நம்ம வந்து வீடு. ஸோ அதுக்கு நம்ம போகிறது தான் வந்து இந்த இவ்வளோ நேரம் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு நம்ம சீக்கிரமாக கண்டிப்பாக போகணும். அப்புறம் ஆஸ்டின் கிரிஃபிடியை கண்டிப்பாக அவர் கொண்டுடுவார் அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தா ஸ்டார் டீமாக சொல்லிருக்கு. இதெல்லாம் கேட்டோம்னா 3 டீமுக்கே வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்குது. ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, டீமன் காட் எம்பரர் இல்லாதனால வந்து க்ரௌன் பிரின்ஸ் தான் எல்லாத்தையும் வந்து ஆட்சி பண்ணுவார். க்ரௌன் பிரின்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்பவுமே ரூத்லெஸ் அப்படின்னு சொல்லிருக்கேன். இந்த இடத்துல க்ரௌன் பிரின்ஸ் அபவ் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா அவன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைட்டில் கிரேட் ஸ்குவாட் வந்து பி ஸ்குவாட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாட்டை எல்லா பேரையுமே பார்த்தீங்கன்னா கொன்று வச்சிருக்காங்க அந்த இடத்துல. எல்லாருக்கும் வந்து ஒருத்தனை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து உயிரோட வச்சிருக்க அந்த இடத்துல. அவனு சொல்லிருக்க அந்த இடத்துல, ஸோ உங்கள் கையம் கிளாரி பூச்சி எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக கொல்லுவேன் அப்படின்ட்டு அவனை பார்த்தா கொன்னுட்டு எனக்கு வந்து உன்னோட பவர் வேணும் அப்படின்னு டைனமிக் பிளாக் டிராகன் அதில் ஆன்சிஸ்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்குது, அதனோட பவர் உன்னோட பவர் எனக்கு வேணும் அப்படின்னு தான் அந்த கேர்ஸ் எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பவர் பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்குள்ள வர வர பார்த்தீங்கன்னா அவன் உடம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்மலாக வந்து மாறப்படுது. அவன் 9th அவளோட பீக் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னே கங்க்ராச்சுலேஷன் யங் பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மெஜஸ்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பவர் பத்தாது அப்படின்ட்டு அவனும் பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. என்னதான் வந்து வரலாற்றில் இருந்த டீமன் காட் எம்பரர்ஸ்லேயே வந்து நம்ம எம்பரர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாலும் ஆனால் அவர் இந்த மனுஷங்களை கொல்றதுல பார்த்தீங்கன்னா வந்து ஃபெயில் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கருணை மெர்சி அந்த language of the title squad எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் கொல்லவே இல்லை, அவரால் செய்ய முடியாத நான் செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறங்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அவன் சொல்கிறான் அந்த இடத்துல, மொத்த மனித இனம் அப்புறம் இந்த டீமன் ஹண்டிங் ஸ்குவாட் எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு முடிவு கட்டுவேன், அவரை என்கிட்ட தான் பொறுப்பை கொடுத்துருக்காரு, நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான் இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரும் பிரச்சனை வரப்போகுது, லாங்கோச்சன் எங்கே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீம் லேண்ட் பார்த்தீங்கன்னா வந்து டீமன் கார்டு அப்புறம் ப்ரொஜெக்ஷன் கேட்ட பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போட்டு வந்து வந்திருப்பான். அந்த இடத்துல அவன் டீம் ஆளுங்களை வர கையில் வந்து உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லைன்னு முதல்ல போய் கட்டி பிடிச்சி வந்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு சுற்றி நம்ம டீம் ஆளுங்களை வந்துட்டாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டேமேஜ் எடுத்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம லின்னு வந்து ஹீல் பண்ண இருப்பான். இவன் நம்ம ஃபர்னாஸ் கூட எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த டீமன் கார்டு எம்பரர் எங்கே போயிட்டாருன்னு கேட்டால் அவர் காட் பார்த்து அதை கொண்டு உள்ளே வந்து போயிட்டாரு அப்படின்னு இது கேட்டு எல்லாருமே சரியாக அந்த இடத்துல. அந்த ஃபர்னஸை போய் இவங்க எல்லாரும் தொட அவங்க வந்து திடீர்னு வேற இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த லீப் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்னஸ் பார்த்தா சொல்ல ஆரம்பிக்குது, நேச்சர் ஃபர்னஸ் இந்த இடத்துல. ஸோ இந்த பில்லர்ஸ் வரது 6000 வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே பல கடவுள்கள் வந்து இருந்தாங்க. ஒருத்தர் மில்லினியமான அவர் ரீச் பண்ணாங்க அப்படின்னா காடோட அதனோட ட்ரையில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடவுளாக எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இருந்தாங்க. மில்லினியமான கம்ப்ளீட் பண்ணிட்டு கடவுளாக நிறைய கடவுள்கள் இங்கே இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பில்லர்ஸ் நம்ம டைமென்ஷனை ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வரவா இருக்குன்னா அந்த பில்லர்ஸ் எப்போ வந்து நம்ம டைமென்ஷனை ஒட்டச்சிட்டு வந்துச்சோ அதுக்கப்புறம் டீமன் காட் எம்பரர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து தோண்ட வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மறைய ஆரம்பித்தாங்க. கடைசியில் எந்த ஒரு கடவுளுக்கு இல்லாத ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்துட்டோம். ஆனால் இப்போது டீமன் காட் எம்பரர் அவர் பார்த்தீங்கன்னா காடோட அந்த பாதைக்கு வந்து போயிருக்கிற இடத்துல அவர் மட்டும் வந்து என்ன யூஸ் பண்ணி அந்த காடுக்குள்ளே போயிட்டு கடவுளாகவே வந்துட்டார் அப்படின்னா இந்த உலகத்துக்குள்ள ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான் வந்து இருப்பார். அவர் மட்டும் கடவுளாக மாறிட்டார்னா ஒரே கடவுள், ஒரே விதி, ஒரே லாபம் நம்ம பயன்படுத்த இருக்கும், மொத்த உலகமே டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே வந்துடும் அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதில் இதை கேட்டோன்னு யாருக்குமே ஒன்றும் புரியல. ஹீரோ சொல்லுவான், அதான் அவர் காடோடுக்குள்ளே போயிட்டார், இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு கேட்டுருக்கேன்.
இதை கேட்டேன்னு இல்லை காடோடு நம்ம அவ்வளோ குறைச்சி வந்து எடை போடக்கூடாது, அங்கே வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஆபத்து இருக்குன்னு நமக்கு தெரியாது, கண்டிப்பாக இது ஆபத்து தான், மேபி ஒரு அந்த ஆபத்தில் மட்டும் இறக்க கூட வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உடனே நம்ம ஹீரோ சொல்லுவாங்க என்னதான் வந்து டீமன் ஒரு எம்பரர்னாலும் இந்த டீமன்ஸ் அவனுங்க சும்மா இருப்பானுங்க எனக்கு தோணல. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம மக்களை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும், ஹோலி சிட்டிக்கு நம்ம எல்லாருமே வந்து போகணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே ரெடியாக இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரீம் லேண்டுக்கு சேர்ந்து ஃபேரி ட்ராக்கர் அந்த ஃபர்னஸ் நாங்களும் வரோன்னா நீங்கள் வரீங்கன்னா அப்போ இந்த இடத்த யார் பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த லே சொல்லுவோம் அந்த இடத்துல ஆல்ரெடி டிமன்கான எம்பரர் வந்து உடச்சி வந்து உள்ளே போயிட்டார், இப்போ இந்த இடத்துக்கான ஒரு மதிப்பே இல்லாமல் போயிருச்சு, நாங்கள் இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், நாங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா இது கேட்ட ஹீரோ பேச அந்த இடத்துல என்ன இருந்தாலும் இது வந்து நம்ம வீடு ட்ரீம் லேண்டையும் சேர்த்து கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம், ஸோ நீங்கள் வர்றது எனக்கு வந்து சந்தோஷம் தான், நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்தே போராடுவோம் அப்படின்னு சொல்லிருக்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேரி ட்ராக்கர் சொல்லுவோம் இந்த கண்டிப்பாக நேச்சர் காடோட வில்லிங்கும் இதுவாக தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் மட்டும் இல்லை எல்லாருமே வரோன்ட்டு ட்ரீம் லேண்டில் இருக்கிற எல்லா மிருகங்களும் வந்துட்டு வர ஆரம்பிக்குது. ஈவன் நம்ம ஃபயர் தலைவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இறங்கியிருப்பார் அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து நாங்களும் கூட கண்டிப்பாக வரோம், உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா சரி ஓகே எல்லாருமே கிளம்பலாம், நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம மீட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹோலி சிட்டிக்கு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஹோலி சிட்டிக்கு வந்த நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உடனே கிராண்ட் பாய் வாங்க பார்த்தா அவன் வந்து வந்திருப்பான் அந்த இடத்துல. கிராண்ட் பாய் யாங் அப்படின்னு சொல்லிட்டு ஹோச்சா நீ வந்துட்டியா வா அப்படின்னு நீ எதுக்காக இங்கே வந்திருக்க எனக்கு என்னால் வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பவரை வந்து ஃபீல் பண்ணி இவருக்குள்ளே இருக்கிற பவரை ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல ஃபீல் பண்ண அடுத்த செகண்ட் ஹீரோக்குள்ள இன்னும் பயங்கரமான ஒரு பவர் தெரியுது. என்ன தெரியுது ஹோச்சா அப்படின்னா பவர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான பவர், டிஸ்ட்ரக்டிவ் பவர் எனக்கு வந்து தெரியுது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ணதுல இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா கிராண்ட் பாய் அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியும் உன்னால் இந்த பவரை போய் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதுல, ஏன்னா divine throne and eternity creation வந்து உனக்குள்ள வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல இந்த இடத்துல இவர் யாருன்னு தெரியுமா? ஆமாம், இவர் வந்து ஃபஸ்ட்டு டெம்பிள் லீடர் தானே, நைட் டெம்பிளோட ஃபஸ்ட்டு லீடர் have அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆமாம், அது வந்து அவரே தான், அவர் தான் முதல்ல throne of seal eternity creation பார்த்தீங்கன்னா விட்னஸ் பண்ணவர் இந்த இடத்துல. இந்த இடத்துல த்ரோன் ஆஃப் சீல் அப்பேர் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா பல அதிசயங்கள் அந்த டைமில் வந்து பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அந்த த்ரோன் ஆஃப் சீல் மறையும் போது பார்த்தீங்கன்னா அது கூடவே அந்த கற்களோடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கதவுமே வந்து உருவாகிச்சு இந்த இடத்துல. அந்த கதவுக்கு பின்னாடி தனி ஒரு உலகமே இருக்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அது ஒரு தனி டைமென்ஷன் மாதிரியான ஒரு விஷயம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தி இன்ஃபினிட்டிவ் ஸ்டார் டொமைன் அப்படின்னு வந்து அசால்ட்டாக சொல்லுவார் இந்த இடத்துல. அந்த இன்ஃபினிட்டிவ் ஸ்டார் டொமைனில் எக்கச்சக்கமான வந்து விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் இருக்கிற சுப்பீரியரான பவர் அதுதான் வந்து ஸ்டார் ரூலர் பவர். அந்த ரூலர் பவர் தான் நீ வந்து இப்போ வந்து ஃபீல் பண்ண ஹோச்சான் அப்படின்ட்டு சொல்லுவார் இந்த இடத்துல. ரூலர் பவர் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த இடத்துல எட்டினிட்டி ஸோ அந்த த்ரோன் ஆஃப் இல்லாதவங்க யாராவது ஒருத்தர் உள்ளே போனாலும் அவங்க வந்து ஒரிஜினல் உடம்பு அழிஞ்சு வெறும் சோல் ஃபார்மாக தான் வந்து சுற்றுவாங்க, அவங்களால திரும்ப வர முடியாதான்ற மாதிரி ஹீரோ இருக்கா. ஆமாம், அவங்களோட உயிர் அதால முடிஞ்சு நம்ம சொல்லலாம். ஒன்லி சோல் மட்டும் தான் இருக்கும். Only eternity creation throne legendary throne வச்சிருக்கோம் மட்டும்தான் வந்து உள்ளே போக முடியும்னா கண்டிப்பாக கிராண்ட் பாய் அங்கே தான் பவர் அடைஞ்சு கண்டிப்பாக வந்து பவர்ஃபுல்லாக மாறிட்டு. அது மட்டும் இல்லை ஓச்சான், நீ வந்து கண்டிப்பாக எட்டர்னல் ஹீரோஸ் எழுப்பி ஆகணும் அப்படின்ட்டு. எட்டர்னல் ஹீரோஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த டூருக்குள்ளே போய் சாக்ரிஃபைஸ் ஆகிறவங்க அப்படின்ட்டு சிம்பிளாக வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து சீனியர் ஷூ சீனியர் ஹோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து இடத்துக்கு உள்ளே வந்து போவாங்க. இந்த இடத்துல அவர் வந்து தெளிவாக சொல்ல இருப்பாங்க. இந்த இடத்துல எட்டர்னல் ஹீரோஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆப்ஸில் இல்லாமல் வந்து உள்ளே போனால் அழிஞ்சிருவோம், அவங்களோட சோல் ஃபார்ம் மட்டும்தான் உள்ளே போக, ஒரிஜினல் உடம்பு அழிஞ்சிரும், திரும்ப வரவே முடியாது. கிட்டத்தட்ட வந்து தெரிஞ்சே தன்னோட உயிரை வந்து கொடுக்குறவங்க தான் வந்து எட்டர்னல் ஹீரோஸ். ஸோ இது எல்லாமே ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் மனிதர்கள் யாரோ ஒருத்தர் த்ரோன் ஆஃப் எட்டின்டி கிரியேஷன் வந்து உருவாகிடுவாங்க, அதனோட வந்து செலக்ட் பண்ணப்படுவாங்க, அவங்களுக்கு வழிகாட்டுதல். அவங்க உள்ளே போகும்போது மொதல் டைம் போகிற மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காகவே போகிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம வாரிய டெம்பிளோட கிங்காக ஒருத்தர் வந்து இருப்பார்ல, அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஈ அப்படின்னு நம்ம சீனியர் ஈன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சீனியர் ஈயுமே வந்து உள்ளே போகிற அந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்யூச்சரில் யாராவது ஒருத்தராவது அந்த த்ரோனை ஆப்டின் பண்ண மாட்டாங்களா? மனிதர்கள் வந்து கடைசியில் வந்து எல்லாருமே சுதந்திரம் கிடைச்சிடாதா, இந்த டீமன்ஸ் கூட இருக்கிற பிரச்சனை முடிஞ்சிடாதா, அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே உங்கள் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போனால் அங்கே எட்டர்னல் ஹீரோஸ் வந்து இருப்பாங்க ஹோச்சான், அவங்கள நீங்கள் எழுப்பணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருப்பாங்க, எப்படியாவது அந்த பவரை அடையணும் ஹோச்சான் சொல்லி கேட்ட ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருக்கும் மரியாதை செலுத்தாங்க. அந்த இடத்துல ஹீரோ பற்றி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல எத்தனை ஹீரோஸ் கண்டிப்பாக நான் உங்க எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு திரும்ப வந்து நான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நடந்து போக அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ கத்தி எடுத்து நடந்துட்டு போக ஹீரோ மைண்ட் இருக்கிறது எல்லாமே ஒரே விஷயம். அதில் கண்டிப்பாக உங்க எல்லாரையுமே வந்து நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கான். அவன் உள்ளே போகிறதோட பார்த்தீங்கன்னா வந்து எட்டர்னல் ஹீரோஸ்ன்னு டைட்டில் போட்டு இந்த ஒரு வீடியோ வந்து இதோட வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து சொல்லுங்கள். ஸோ மெயின் சேனலில் காப்பிரைட், ஸோ செகண்ட் சேனலில் வீடியோ வந்து போட போகிறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நான் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து நான் அந்த ஒன்று கொடுத்துட்றேன், வாட்ஸ்அப் சேனலுக்கான அந்த ஒரு லிங்க்கை அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் காப்பிரைட் கொடுத்து தூக்கிடுறானுங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் போட்ட உடனே முடிஞ்சளவு சீக்கிரமாக பார்த்துட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சில சீனை கட் பண்ணுற மாதிரியாவது வருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணிட்டு கரண்ட் அப்டேட்டில் இருங்க. என்னால் முடிஞ்சதுன்னா அடுத்தடுத்த எபிசோட் சீக்கிரமாக போகிறேன். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க. பாய் பாய். யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணிங்கிறதையும் சொல்லிட்டு போங்க. பாய் கைஸ், கமெண்ட் பண்ணிட்டு போங்க.